கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக பெண்ணாக வாழ்ந்த ஒருவர் திருமணமாக சில நாட்களே இருந்தபோதுதான் அவர் ஒரு ஆண் என்பது தெரிய வந்தது. இது எப்படி சாத்தியம், நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். சீனாவை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பெண் தான் லீ யுவான். இவர் தனது திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்னதாக உடல் ரீதியாக தான் ஆண் என்பது கண்டறியப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்துள்ளார். முன்னதாக லீக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட நிலையில் ஏற்கனவே அவருக்கு மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துள்ளது. மேலும் அவருக்கு பதினெட்டு வயது இருந்தபோது அசாதாரணமான ஹார்மோன் செயல்பாடுகள் ஆகியவற்றுடன் கர்ப்பப்பையிலும் பிரச்சனை இருந்துள்ளது. அந்த நேரத்திலேயே மருத்துவர்கள் குரோமோசோம் பரிசோதனையை பரிந்துரைத்த போதிலும் லீ மற்றும் அவரது குடும்பத்தினர் அந்த ஆலோசனையை புறக்கணித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது மருத்துவ பரிசோதனை செய்ததில்தான் அந்த அதிர்ச்சிகரமான உண்மை வெளிவந்துள்ளது. மருத்துவர்கள் லீயின் வயிற்றில் ஆணுறுப்பை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது அவரது வயிற்றுக்குள் விதைப்பை இருந்துள்ளது. இது முற்றிலும் ஒரு மரபணு கோளாறால் ஏற்பட்ட பாதிப்பு என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். மேலும் இதற்கு ஆங்கிலத்தில் கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளாசியா என்று பெயராம். இந்த கோளாறு ஐம்பதாயிரம் நபர்களில் ஒருவருக்கு மட்டுமே ஏற்படும் அரிய வகை பாதிப்பு என்று சொல்லப்படுகிறது. கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளாசியா என்பது ஒரு நபரின் அட்ரினல் சுரப்பிகளை பாதிக்கும் மரபணு கோளாறுகளின் குழுவாகும். இந்த சுரப்பிகள் உடல் சரியாக செயல்பட தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றன. இந்த ஹார்மோன்கள் சமநிலை இல்லாமல் போனால் பாலியல் வளர்ச்சியை பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சமூக ரீதியாக வெளித்தோற்றத்தில் லீ ஒரு பெண், ஆனால் குரோமோசோமால் உள்தோற்றத்தில் அவர் ஆண்தான் என சீனாவை சேர்ந்த மூத்த மகப்பேறு மருத்துவர் ஒருவர் கூறியுள்ளார். மேலும் லீக்கு ஆண் பாலின குரோமோசோம்கள் இருந்தாலும் அவர் பெண் தோற்றத்தில் இருப்பார் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். லீயின் வயிற்றில் மறைந்துள்ள ஆணுறுப்பான விதைப்பை புற்றுநோய் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என்பதால் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என மருத்துவர்கள் எச்சரித்திருந்தனர். இதனால் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவரது வயிற்றிலிருந்து விதைப்பைகள் அகற்றப்பட்டன. அறுவை சிகிச்சைக்கு பின் லீயின் உடல் நலம் தேறி வரும் நிலையில் அவருக்கு ஹார்மோன் சிகிச்சை தேவைப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அறுவை சிகிச்சைக்கு பிறகு லீயின் உடல் நலம் தேறி வரும் நிலையில் அவருக்கு ஹார்மோன் சிகிச்சை தேவைப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். திருமணத்திற்கு சில நாட்களே இருந்த நிலையில் பெண் ஒருவருக்கு தான் உண்மையில் ஆண் என தெரிய வந்த இந்த சம்பவம் தற்போது சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.